Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் இன்றைக்கும் நமக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த காணொளி மூலியமாக நாங்கள் வந்திருக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக அந்த வார்த்தையை உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையாகவும் அடுத்தடுத்த நாட்களை கடந்து செல்லக்கூடிய ஒரு நல்ல கம்பீரமான வார்த்தையாகவும் உங்களுக்கு கொடுப்பார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒரு இரண்டு வரி பாடல்கள் பாடிவிட்டு நாம் அந்த வார்த்தைகளுக்குள்ளாக நாம் செல்லுவோம். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார். இது பரமசிலாக்கியமே. அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். ஆபத்திலும் அவரை நான் நோக்கி கூப்பிடும் வேளையிலும் என்னை தப்புவித்தே முற்றும் ரட்சிப்பாரே என் ஆத்துமநேசரவர். என்னை தப்புவித்து முற்றும் ரட்சிப்பாரே என் ஆத்துமநேசரவர். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். Praise the Lord. கர்த்தர் நிச்சயமாக இந்த பாடல்களை உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமாக கொடுத்திருப்பார்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
ஆமென்.
ஒரு அருமையான கீர்த்தனை பாடல். அதே போல ஆபத்திலிருந்து தப்புவிக்க கர்த்தர் இன்றைக்கு நமக்கு ஒரு வசனத்தை கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டியிருக்கிறது.
ஆமென், ஆமென். நல்லா பாருங்க. அப்பொழுது அவன் உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டியிருக்கிறது.
ஆமென்.
இதுவரைக்குமே கர்த்தர் என்னுடைய வார்த்தையை கேட்டிருக்காரா?
நான் ஜெபிக்கிற ஜெபம் தேவ சந்நிதியில எட்டி இருக்குதான்னா கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுத்துட்டாரு. நீங்க ஜெபித்த அத்தனை ஜெபமும் அவருடைய சந்நிதியில் வந்து எட்டி இருக்கிறது.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏன்னா இந்த அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் பார்த்தோம்னா முதல் 4 வசனங்கள்ல கொர்நேலியு அப்படின்ற ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் நிறைய ஒரு நல்ல காரியங்களை செய்து வந்தான். அப்பொழுது ஒரு தேவ தூதன் அவனை கூப்பிடும் போது பயந்து போய் அவனை உற்று பார்த்து கேட்டப்ப, என்ன பார்க்கிற, கண்டிப்பா நீ செய்த நன்மைகள் அத்தனையும் தேவ சமூகத்துல வந்து எட்டி இருக்கிறது என்று மனுஷன் சொல்லல, தேவ தூதன் சொல்லியிருக்கிறான்.
தேவ சமூகத்தில். ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. அதே போல இன்றைக்கும் நீங்கள் செய்த நன்மைகள், நான் நன்மையே செய்யலையே ஆண்டவரே அப்படின்னு சொல்லுகிற அநேகம் பேர் மத்தியில நீங்க செய்த ஒரு சிறிய ஒரு நன்மையாக இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு அதை தேவ சந்நிதியில வந்து எட்ட பண்ணியிருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
நீங்கள் அத்தனை பேரும் யார் யாரெல்லாம் கர்த்தர் என்னுடைய நான் எவ்வளோ நன்மைகள் செய்துட்டப்பா, மனுஷர்கள் எனக்கு விரோதமாக தான் இருக்கிறாங்க, நான் அவர்கள் நன்மைக்காக எவ்வளோ பாடுபட்டுட்டேன், யாரை நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேனோ அவங்க எனக்கு விரோதமாக எழும்புறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமென்.
கர்த்தர் சொல்றாருல, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பதே நலம்.
கர்த்தர் பேரில் பற்றுதலாய். ஆமென். நலம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏன்னா நாசில் சுவாசமுள்ள மனிதர்களை நம்பாதேன்னு சொல்லியிருக்காரு.
சுவாசமுள்ள மனிதர்களை நம்பாதீர்கள். ஆமென்.
நாசியில சுவாசம் இருக்கிற அநேக ஜீவன்கள் இருக்கிறது. ஆனா கர்த்தர் மனுஷனை மாத்திரம். Praise the Lord.
Amen.
5 நாள்ல உலகத்தையே படைத்த ஆண்டவர் 6வது நாள்ல மனுஷனை படைச்சாரு. ஒரு நாள் தான் ஓய்ந்திருந்தாருப்பா. அந்த ஒரு நாள் போதும் பாவம் பண்றதுக்கு. அதனாலதான் அந்த ஓய்வு நாள்ல பாவம் பண்ணக்கூடாதுன்னு ஓய்வு நாளை பரிசுத்தமாக்குங்கன்னு கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார்ல.
ஆமென்.
மற்ற எந்த மிருகத்தையாவது கர்த்தர் சொல்லியிருக்கிறாரா? நாசியில் சுவாசம் உள்ள சிங்கத்தை நம்பாதே, நாசியில் சுவாசம் உள்ள புலியை நம்பாதே அப்படின்னு ஏதாவது சொன்னாரா? இல்ல, மனுஷனை மாத்திரம் நம்பாதே.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஏன்னா என்றைக்கு நன்மை தீமை அறியத்தக்கதற்கான பாதையில போயிட்டாங்களோ நம்மளுக்கு நிச்சயமா அறியவே தெரியாதுங்க.
ஹல்லேலூயா. ஆமென்.
Praise the Lord. நம்மளுக்கு அறிய தெரியாதனால தான் கர்த்தர் காணாம போன ஒரு ஆட்டை தேடி 99 ஆட்டை கிடப்புல விட்டுட்டு போயிருக்காரு.
ஹல்லேலூயா.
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 அவருக்கு 99 ஆட்டை குறித்து கவலையே இல்லை. அவருக்கு காணா போன ஒரு ஆடு தான். காணா போய் நன்மை செய்து கொண்டிருக்கிற அந்த ஆடா நீங்க இருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய ஜெபமும் உங்களுடைய வேண்டுதலும் நீங்கள் செய்த நன்மையான காரியங்களும் இன்றைக்கே கர்த்தர் யோசேப்புக்கு சொப்பனத்துல வெளிப்படுத்தினது போல நிச்சயமா உங்களுக்கும் ஒரு சொப்பனத்துல, நான் உனக்கு இருக்கிற மகளே, நான் உனக்கு இருக்கிற மகனே, இன்றைக்கு நீ இதுவரை ஜெபித்த ஜெபம், நீ இதுவரைக்கும் செய்த நன்மை, நீ இதுவரைக்கும் செய்த உதவிகள் அத்தனைய சமூகத்துல வந்து எட்டி இருக்கிறதுன்னு இன்னைக்கு நைட்டுக்குள்ள கூட கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார்.
ஆமென். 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 Yes. Amen. It's a lot. Amen.
அந்த வார்த்தையை நிச்சயமா கொடுப்பார். அதற்கு மேல கூட நீங்க துக்கமுகமா இருக்கிறது கர்த்தருக்கு பிரியமே இல்லை. இனி நீ ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று கர்த்தர் கேட்டார்ல.
Amen.
ஒரு நாள் வாடுகிற சூறை செடிக்கு கூட நீ மனம் மனம் கதறி அழுகிறேன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார்ல. அப்பேற்பட்ட தேவன் வந்து ஒரு மனுஷனை கலங்க நிச்சயமா விட்டுறவே மாட்டார். எல்லா பாவத்துக்கும் நிச்சயமா மன்னிப்பு இருக்குன்னு கர்த்தர் நம்மளுக்கு அந்த மன்னிப்பை கொடுத்திருக்கிறார்ல. அப்ப நிச்சயமா கர்த்தர் இன்றைக்கு நீங்கள் செய்த அநேக காரியங்களையும், நீங்கள் முழங்கால் படியிட்டு தனிமையில செபித்த செபத்தையும், நீங்க என்னென்னலாம் வேண்டுதலை வைத்திருக்கிறீங்களோ அதை அத்தனை அவர் சமூகத்துல எட்ட பண்ணியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருக்கிறார். அதனால இந்த கேட்ட இந்த அத்தனை வார்த்தைகளையும் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில ஆம் என்றும் ஆமேன் என்றும் நடத்துவார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்களும் விசுவாசிங்க. கர்த்தருக்குள்ளாக இன்னும் விசுவாசமாக ஆழமாக இருங்க. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Amen.
Praise the Lord. God bless you.
Praise the Lord. God bless you.